Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இவன் நடக்கிறா நடக்க கற்றுக்கிறானா இல்லை நடக்க கற்றுக் கொடுக்குறானா ஒன்றும் தெரில. எவ்வளோ என்னை பார்த்து ஓடுறான் ஃப்ரெண்ட்ஸ், என்னை பார்த்து ஓடுறான். ஒரே ஜாலி தான் ரிசப். அடேங்கப்பா அடேங்கப்பா அடேங்கப்பா, ஓட்டம் ஓட்டம். ஆ இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்க கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். உள்ளே போங்க உள்ளே போங்க, ம் உள்ளே போங்க. என்னமோ ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி நடக்கும். ஓடாத ரிஷப், மெதுவா நட. ம் ஊ ஊ ஊ ஊ ஊ ஒரே ஃபாஸ்ட் தான் ரிஷப். ரிஷப் நடக்கவே மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கை பிடிச்சி நடந்தால் கொஞ்ச நேரம் நடக்கிறான். நட வண்டி வந்து அந்த ஊரில் இருக்குது, இந்த ஊரில் இல்லை. ரிஷப் நட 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 நட. ம் சரி, நடக்கிறானா நடக்க கற்றுக் கொடுக்குறானா? இவன் நடக்க கற்றுக்கிறானா இல்லை நடக்க கற்றுக் கொடுக்குறானா ஒன்றும் தெரில ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் குட்டி
నీకు బాగా హటాలు దో యో హటాలు దో के
ம் வாங்க டேன் எப்படி இழுக்கிறான் பாருங்க. கரண்ட்டு வேற இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வெக்கையாக இருக்கு. இல்லை இல்லை வெளில புயல் புயல் காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் செம்மையாக புயல் காற்று அடு அடிக்குது. வெயில் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. திரும்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். என்ன ரிஷப் ஏன் அழுகிற? ம் ரிஷப்போட சேட்டை. இதை மேலே போட்டு ஹைட் அண்ட் சீக் விளாடணுமா? ம் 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 சேட்டை நான் சேட்டை ஒன்றா நம்பர் சேட்டை ஃப்ரெண்ட்ஸ் இவன். இன்னும் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஆட்டு தலைக்கறி வாங்கிட்டு வந்தார், அதான் சாப்பிட்ணும்.
वो गाड़ी देखी रहने का ते वही वो करते हैं।
ஆ ஆ ஆ ஹைட் அண்ட் சிக் விளாட்றானா? Hide and seek. ம் மம்மா சொல்லு ரிஷப். பாப்பா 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 பாப்பா. கேமரா ஆன் பண்ணா பாப்பா சொல்லுவேன், சொல்லுன்னு சொல்லுவேன்ல friends.
Daddy, Papa, Papa,
மாமா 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 சொல்லு.
Papa, Papa,
மாமா
Papa,
பா மாமா மாமா
Papa. No, Papa, Mama. Yes, Papa. No, Mama.
மாமா மாமா மாமா.
Papa.
Friends, இன்னைக்கு சண்டே, அதனால் வந்து இன்னைக்கு ஆட்டுக்கறி தலை வாங்கிட்டு வந்தார். ஆட்டு தலை வாங்கிட்டு வந்தார். அதான் சமைச்சிருக்கோம். எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்ம புயல் காற்று அடிக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே காற்று வர மாட்டேங்குது. ஆனால் புயல் காற்று அடிக்குது. வீட்டுக்குள்ளே சுத்தமாக வர மாட்டேங்குது காற்று. இப்போ வந்து சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செஞ்சோம். ஆட்டுக்கறி மூளை வந்து ரிஷப்க்கு கொடுக்கலாமான் இருக்கேன் இப்போது. மூளை காலையில் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், யாருமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. அதனால சீக்கிரமாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறாரு. அவருக்கு பசிச்சிருச்சு. ரிஷப் வந்து சத்து மாவு சாப்பிட்டான். இது வந்து ரிஷப்க்கு கொடுக்க போகிறேன் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரிஷப்க்கு வந்து மூளை கொடுக்கலாம். காரமாக இருக்கா இல்லையான்னு தெரில. ஆட்டு மூளை ரிஷப்க்கு. நான் ஃப்ரெண்ட்ஸ் படுத்துட்ருக்கேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரிஷப் தூங்கினான்னா கொஞ்ச நேரம் படுத்துருக்கலான்னு பார்க்குறேன். தூங்குற மாதிரி தெரில ரிஷப். ம் இங்கே வந்துட்டான். ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டு வந்துட்டு போயிட்டே இருக்குது. ம் என்ன பண்ணுறது, வெளில செம்ம காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவும் பிள்ளையும் வெளில அங்கே உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. பாருங்கள், சத்தம் கேட்குதா? செம்ம காற்று ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் மூளை சாப்பிட்டோம், நாங்களும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் தூங்கலான்னா கரண்ட் இல்லை. ரிஷப்பும் தூங்கணும். ஏழு மணிக்கு ஏழரைக்கே எழுந்திரிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரிஷப். கரண்ட் வந்தால் தூங்க வைக்கலான்னு இருக்கோம். டைம் என்னன்னா இப்போது டைம் வந்து டுவெல் தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் மத்தியானம். கொஞ்ச நேரம் ரிஷப் தூங்கினான்னா அதுக்கப்புறம் நம்மளும் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரே நடக்கிற பயிற்சி தான் நடந்துகிட்ருக்கு. இங்கே இருக்க துணியெல்லாம் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா அதில் தொங்கிட்டே இருக்குது. எடுத்து தேவையில்லாத துணி மட்டும் தொங்க போடணும், தேவையில்லாதெல்லாம் தூக்கி போடணும். தூங்குற மாதிரி தூங்குற மாதிரி தெரில ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரிஷப். காற்று அடிக்குதான், அதை வந்து ரசிச்சிட்ருக்கான் ரிஷப். ரெண்டு பேரும் காற்று வருதுன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. இங்கே சுத்தமாக கரண்ட் இல்லை. உங்கள் ஊரில் புயல் காற்று அடிக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் செம்மையாக பு புயல் காற்று அடிக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்குது அடிக்குது காற்று அடிக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே காற்று வர மாட்டேங்குது. அம்மா இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டான். ம் ம் விக்கல் வருது ரிஷப்க்கு. தண்ணி குடித்தாலும் நிற்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் ஊரில் செம்ம புயல் காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்லேருந்து அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. நேற்று நைட்டு தூங்கும்போது ஒரே சத்தம். ஆனால் வீட்டுக்குள்ளே காற்று வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், வெளியிலே தான் அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friends.